வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுக்காவில் இருக்கக்கூடிய நரிக்கல்பட்டி ஆட்டுச்சந்தை. இந்த ஆட்டுச்சந்தையை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் அதிகாலை 4 மணிலேருந்து தொடர்ந்து நடைபெறுங்க. ஒரு 8 மணி வரைக்கும், 8:30 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை இருக்கும். இந்த சந்தையில் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல வெள்ளை ஆடுகள், செம்மறி ஆடுகள், குறும்பை ஆடுகள், அதே மாதிரி கொடி ஆடுகள், நல்ல வெரைட்டியான ஆடுகள்லாம் வந்து நிறைய இங்கே வரும். வாங்க நம்ம சந்தைக்குள்ள வந்திருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த குட்டிகள்லாம் வந்து நல்ல ஒரே மாதிரியான தரத்தில் இருந்தது. ஒவ்வொரு குட்டியும் 6500 ரூபாய் அப்படின்ற கரையத்துக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நிறைய வியாபாரிகள் வந்து கேட்டுட்ருக்காங்க. நல்ல கறி குட்டிகள்ங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இந்த வாரம் பார்த்திங்கன்னா விலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சம்பளுங்க. அதிகமான விலைன்னு சொல்ல முடியல. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கடாயெல்லாம் போன வாரமும் கொண்டு வந்திருந்தாங்க. போன வாரம் 11,000 ரூபாய்க்கு மேலே கேட்டிருந்த 12,000 ரூபா வரைக்கும் விலை போச்சுங்க ஒரு ஒரு கடாயும். நம்ம பதிவில் கூட போட்டிருந்தோம். இந்த வாரத்தில் 10,500 ரூபா வரைக்கும் தான் கேட்டுச்சுன்னு சொன்னாங்க. விலை 14 ரூபா விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் 10,500க்கு மேலே வந்து யாரும் கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நிறைய ஆடுகள் வந்திருந்தது. எல்லா ஆடுகளும் மேக்ஸிமம் வந்து பாதி ஆடுகளுக்கு மேலே வந்து திருப்பி கொண்டு போனாங்க விலை கட்டலைன்னு சொல்லி. என்னென்னு தெரியல, இந்த வாரம் வந்து விலை ரொம்ப மலிவாக இருந்தது. போன வாரம் விலை நல்லாவே இருந்தது. ஒவ்வொரு வாரமும் சந்தைகளில் இந்த மாதிரி தான் நடக்க வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பாருங்கள், ஒவ்வொரு கடாயும் 14 ரூபா சொல்கிறாங்க. 10,500 ரூபாய்க்கு மேலே வந்து யாரும் கேட்கல. இந்த கடை கடைசி வரைக்கும் விற்கலைங்க, திருப்பி தான் கொண்டு போனாங்க. இங்கே பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கருங்குட்டிகள், கெடா குட்டிங்க எல்லாமே பார்க்குறது வந்து கெடா குட்டிகள். இந்த ஒவ்வொரு கெடா குட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேட்டு. மொத்தம் ஜோடி வந்து 17,000 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. 15,000 ரூபாய்க்கு கேட்டுட்டு நின்றுட்டுருக்காங்க. இப்போது நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது கேட்டுட்டு இருந்தாங்க, அவங்க கொடுக்கல. narikkalpaddi santhai யில் வந்து பார்த்திங்கன்னா செம்மறி குட்டிகளும் இந்த வாரம் கொஞ்சம் நிறையவே வந்துருந்துச்சு. ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதில் ஒரு 9 குட்டி இருக்குது. இந்த குட்டியோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வந்து 6,500 ரூபா கிரையமாக மொத்தமாக வாங்கினாங்க. அவங்க 6.75 வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்காம வச்சுருந்தோம். தனித்தனியாக பிரித்து வச்சுருந்தா கூட நல்ல ரேட்டுக்கு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு 250 ரூபா ஒரு குட்டிக்கு குறைச்சி தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நல்ல பெரிய சைஸு கடாய்களும் வந்து வந்திருந்தது. ஒரு சில கடை தான் வந்திருந்தது. அதில் ஒரு கடை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இந்த கடை நம்ம விலை என்னென்னு நம்ம கேட்கல, பார்க்க நல்ல தோரணையாக இருந்ததுங்க. கொடியாடு ஒரு கடை மாதிரி இருக்குது.
அதே மாதிரி செம்மறி குட்டிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல சைஸுகளில் வந்துருந்தது. கொடி குட்டிகள் இந்த வாரம் கொஞ்சம் நல்லா வாங்கினாங்க. வெள்ளாட்டை விட ஓரளவுக்கு செம்மறி குட்டிகள் வந்து விலை போச்சுங்க இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பார்த்துட்டு இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்டையாடு, நல்லா செனையாடுன்ற மாதிரி சொன்னாங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாத தான் இருந்தது. வியாபாரிகள் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது விலை என்ன அப்படின்னு சொன்னிங்கன்னா ஒரு 13,000 ரூபா விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விற்கலை, 13,000 நின்றுட்டுருக்கு. வியாபாரிகள் நிறைய செம்மறி குட்டிகள் இந்த வாரம் வாங்கினாங்க. வெள்ளாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய விலை போகலை, அப்படி அப்படியே திருப்பி கொண்டு போனாங்க. விலை கட்டலை அப்படின்றனால குறைச்சும் கொடுக்க சில ஃபார்மர்ஸ் விரும்பலை. மயிலம்பாடி குட்டிகள் நிறையவும் வந்திருந்தது ஓரளவுக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 4 குட்டிகள் பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து 23 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. நாலும் சேர்த்து 23 ரூபா கரையை விலை சொல்லிட்டு இருந்தாங்க. வியாபாரிகள் வந்து கேட்டுட்ருக்காங்க, என்ன எதுவும் பண்ணல. இது நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த 6,500 ரூபாய்க்கு விலை போன குட்டிகள். நம்ம சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வெரைட்டியான குட்டிகள் வாங்கலாம். அதே மாதிரி கருங்குட்டிகளை பார்த்தீங்கன்னா நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. கருங்குட்டி ஆடி மாதம் வரப்போகுது அப்படின்றனால நிறைய கருங்கடாய்கள் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இருந்தாலும் இந்த வாரம் வந்து விலை சம்பல் தான் இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும். வெளி சந்தைகளில் எப்படின்னு தெரியல. narikkalpaddi santhai யை பொறுத்த வரைக்கும் மலிவு தான் ஓரளவுக்கு. சென்ற வாரத்தை வந்து கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. ஆனால் ஆடுகள் வரத்தும் நிறைய தான் வந்திருந்தது. வாங்குறதுக்கு ஆள் பத்தலை, வியாபாரிகள் நிறைய வரலை. ஆடி மாதம் விலை கூடி போயிடும், இப்போ வந்து வாங்கினா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரே சைஸான கடாய்கள். இதுவும் ஏற்கனவே வச்சுருந்த இன்னொரு வியாபாரி தான் வச்சுருந்தாங்க. இது நல்லா கிடா குட்டி செக் பண்ணி வாங்குறாங்க. 7,500 ரூபா கிரையம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து ஒரு வியாபாரி இன்னொருத்தருக்கு வாங்கி தர்றாரு. அவர் கேட்ட விலை என்னென்னு கேட்டிங்கன்னா 6,000 ரூபாய்க்கு கேட்குறாருங்க. குட்டி 6,000 ரூபாய்க்கு கேட்டுகிட்டு இருந்தார். 6,000 ரூபாய்க்கு கொடுக்க முடியாதுன்ற மாதிரி அவர் சொல்லிட்டார். ஆட்டை திருப்பி பிடிச்சிட்டு போயிட்டாங்க, கொடுக்கல. அதே மாதிரி வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய இந்த கிடாய்கள்லாம் வந்துருந்துச்சு ஓரளவுக்கு. இந்த செவலை கிடாயை பொறுத்த வரைக்கும் ஒரு 8,500 ரூபாய்க்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க.
7,500 கேட்டுட்டு இருந்தாங்க. நல்லா சின்ன சின்ன சைஸு கருங்குட்டிகள்லாம் வந்துருந்துச்சுங்க. இதுவே வந்து ஆடி மாதம் கொண்டு வந்திருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்ல விலை கிடச்சிருக்கும். நேற்றுக்கு நிறைய குட்டிகள் வந்து இறங்கிடுச்சுங்க சந்தையில். இந்த ஆடுகள்லாம் விற்காம நின்றுட்டுருக்கு. திரும்ப குட்டிகளையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வாங்கலை இன்றைக்கி அதிகபட்சமாக யாரும். நிறைய சந்தைகள் இந்த மாதிரி அடிக்கடி நடக்கும் இந்த நிகழ்வுகள். திடீர்னு சம்பளம் ஆயிரும், திரும்ப போட்டு போயிடுவாங்க. போன வாரம் நாம் ஒரு கிடா வாங்கினோம். ஆனால் வந்து அந்த கிடா வந்து 11,000 ரூபா கொடுத்து வாங்கினோம், பெரிய கிடா. இந்த வாரம் அந்த சைஸில் இருக்கக்கூடிய கிடாய்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு கீழே தாங்க போயிட்டு இருந்துச்சு. போன வாரம் ஒரு 1,000 ரூபா கூடுதலாக விற்றது ஒவ்வொரு கிடாய்களும் சைஸ் பார்க்கணும். பாருங்கள், நிறைய கிடாய்கள் குட்டிகள் எல்லாமே வந்துருந்தது. கொஞ்சம் லேட்டாக போயிட்டோம். இன்னும் நிறைய வந்துருந்தது கிடாய்கள்லாம் குட்டிகள்லாம். நிறைய சைஸ் குட்டிகள்லாம் இருக்கிறாங்க. நீங்கள் narikkalpaddi santhaiக்கு வந்தீங்கன்னா தரமான குட்டிகளை வந்து நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நீங்கள் உறுதியோடு வரலாம். அதே மாதிரி தாயாடுகளும் இங்கே வந்து நிறைய கொண்டு வருவாங்க. போன வாரம் 2 கொடியாடு வந்துருந்தது. இந்த வாரம் கொடியாடுகள் போயிட்டு வரல. வெள்ளிக்கிழமை சாயந்தரத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் ஒரு 10 மணி இரவு ஒரு 10 மணிக்கு மேலேயே வந்து வியாபாரிகள் கொண்டு வந்து இறக்குறாங்க. அப்படியே வியாபாரிகள் ஒரு சில்லறை வியாபாரிகள் மாதிரி வாங்கிக்கிறாங்க. 2 குட்டி 3 குட்டின்னு சொல்லி நைட்டே வந்து வாங்கிக்கிறாங்க. முன்னாடியே வாங்கணும்னு நினச்சாலும் நீங்கள் நைட்டு வந்தாலும் வாங்கலாம். ஒரு 4 மணிக்கு மேலேருந்தே வந்து உங்களுக்கு நல்ல சந்தை ஆரம்பிச்சிடும். வெளியூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நிறைய வாங்கிட்டு போகணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் நைட்டே வந்துடலாம். ஒரு 3 மணிக்கெலாம் வந்து ரீச் ஆகிற மாதிரி வந்துட்டிங்கன்னா நிறைய குட்டிகள் எடுத்துகிட்டு போகலாம். காலையில் 6 மணிக்கு மேலே வர்றதை விட நீங்கள் ஒரு 3 மணிக்கே வந்தீங்கன்னா நிறைய குட்டிகள் வந்து வாங்கிட்டு போகலாம். வெளியூர் வியாபாரிகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சந்தைக்கு வரணும், அந்த விலையெல்லாம் வந்து உங்களுக்கு கட்டுப்படியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வரலாம். வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இரவு 3 மணிக்கே வந்துட்டிங்கன்னா, வண்டியோடு வந்துட்டீங்கன்னா, வாகனத்தோடு வந்துட்டிங்கன்னா இந்த சந்தையில் தேவையானதை வாங்கிட்டு போகலாங்க.
இப்படி கேட்க மாட்டேன், படிச்சதே கேட்க மாட்டேன்.
ஒரு கிடா பாருங்கள், கருங்கடா, நல்ல கிடா. ஒரு 11,000 ரூபா கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 9,000 ரூபா கிரையம் வச்சாங்க. பசங்க 2 பேர் வந்து இந்த கிடாயை வாங்கிட்டு போயிட்டாங்க. செக் பண்ணாங்க. சாமிக்கு வெட்டுறது அப்படின்றனால இந்த கிடாயை பிடிச்சிருக்காங்க. பிடிச்சிருந்ததுக்கு போல் நல்ல கறிக்குட்டி தான் பார்க்குறதுக்கு. 9,000 ரூபா கிரையத்துக்கு முடிஞ்சிருக்குங்க. நல்ல குட்டிகள் வந்தீங்கன்னா இங்கே வாங்கலாங்க. கருங்கடாய்கள் நிறைய வருது. அதே மாதிரி ஒரு சில கிராஸ் கிடாய்களும் வந்துட்டுருக்கு, வரும். உங்களுக்கு எந்த மாதிரி குட்டிகள் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிட்டு போகலாம். ஒரு பொடி குட்டிங்க, ரொம்ப இழைச்சி போய் தான் இருந்தது. இதுக்கு விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 4,000 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த 2 கிடா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரத்தில் இருந்தது. பல்லு போடாத கிடாய் அது ரெண்டுமே. பாருங்கள், பார்க்குறக்கே நல்ல தோரணையாக வாழ்த்துக்களான கிடாய்ங்க. இந்த மாதிரியான சின்ன இளங்குட்டிகள் தான் வந்து கறிகள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குட்டிகளை தேர்வு செஞ்சு நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இன்றைக்கி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதுக்கு விலை அவ்வளோவா சூட்டபிள் ஆகலை. 21,000 ரூபா கிட்ட கிரையம் விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து கேட்டது வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய்க்கு வந்து வியாபாரிகள் கடைசியாக கேட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது 16,000 ரூபாய்க்கு விலை கேட்டாங்க, அவங்க கொடுக்கல. 17 வந்தது, அதுவும் கொடுக்கல. 18,000 ரூபாய்க்கு கடைசியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னொரு 500 ரூபா சேர்த்து கொடுத்தா முடிஞ்சிருங்க கரையம். இது ஒரு குட்டி பாருங்கள், இது எல்லாமே ஒரே சைஸான குட்டிகள். 7,500 ரூபா விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டிகள் வேணும், வளர்ப்புக்கு வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான சின்ன குட்டிகளாக வாங்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.